ஜெய்சங்கர் கொடுத்த பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட். அமெரிக்கா பாகிஸ்தான் அரசியல் இது வேற லெவல் பாலிடிக்ஸ். அமெரிக்காவும் பாகிஸ்தானும் சௌகரியமான அரசியல் பண்றாங்கன்னு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஓப்பனா சொல்லியிருக்கார். பழைய கசப்பான விஷயங்களை எல்லாம் மறந்துட்டு அவங்களுக்குள்ள இப்போ இருக்கிற தேவைகளுக்காக மட்டும் நட்பா இருக்காங்களாம். அதாவது ஆபரேஷன் பின் லேடன் எல்லாம் மறந்தாச்சான்னு ஜெய்சங்கர் நக்கலா கேட்டிருக்கார். டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில மத்தியஸ்தம் செய்ய போறேன்னு சொன்னதற்கும் ஜெய்சங்கர் பலார்னு பதிலடி கொடுத்திருக்கார். அமெரிக்கா உட்பட பல நாடுகள் ஃபோன் பண்ணி பேசினது உண்மைதான். ஆனா பேச்சுவார்த்தை முடிவு எடுத்தது நாங்க தான் தெளிவா சொல்லிட்டார். இதுல மத்தியஸ்தம் பண்றதுக்கு யாருக்கும் வேலை இல்லைங்கிறத இந்தியா தெளிவா சொல்லியிருக்கு. அதே மாதிரி ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது லாபத்துக்காகன்னு ட்ரம்ப் குற்றஞ்சாட்டினதுக்கும் இந்தியா கிட்ட இருந்து வாங்க விருப்பம் இல்லைன்னா வாங்க வேண்டாம்னு பதிலடி கொடுத்திருக்கார். சர்வதேச உறவுகள்ல எந்த கட்டுப்பாடும் இல்லாம இந்தியாவோட பலத்தை ஜெய்சங்கர் இங்க தெளிவா காட்டியிருக்கார். இந்த மாதிரி ஓப்பனா பேசுறது சரியா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.